கடந்த ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி பிற்பகல் இரண்டு மணியளவில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. வில்பத்து சரணாலயத்தில் ஹுணுவில் கம நுழைவாயிலில் இருந்து சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தூரத்தில் சரணாலயத்திற்குள் நாய் இருந்ததாக சம்பவத்தை நேரில் கண்டவர்கள் நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு தெரிவித்தனர். சிறுத்தையொன்று நாயை வேட்டையாடுவதற்கு முயற்சிக்கும் விதத்தை உள்நாட்டு சுற்றுலா பயணியொருவர் தனது கையடக்க தொலைபேசியில் பதிவு செய்திருந்தார். நாயை வில்பத்து சரணாலயத்திற்குள் கொண்டு வந்து விட்டார்களா? இல்லாவிட்டால் நாய் சரணாலயத்திற்குள் நுழைந்ததா? உண்மை என்ன? வில்பத்து சரணாலயத்தின் ஹுணுவில கம நுழைவாயிலில் இருந்து சுமார் பதினைந்து கிலோமீட்டர் சரணாலயத்திற்குள்ளேயே இந்த சம்பவம் இடம்பெற்றதாக நேரில் கண்டவர்கள் கூறுகின்றனர். கூகுள் ஊடாக குறித்த இடத்தை ஆராயும் போது அந்த பகுதியை அண்மித்து மக்கள் குடியிருப்புகள் இருப்பதாக தெரியவில்லை. சரணாலயத்தை அண்மித்த சேனை பயிர் செய்கையும் குறிப்பிட்ட தூரத்திலேயே உள்ளது. அப்படியாயின் நாய் இவ்வளவு தூரம் எவ்வாறு வந்தது? சமூக ஊடகங்களில் சந்தேகம் எழுப்பப்பட்டுள்ளவாறு எவரேனும் நாயை காட்டுக்குள் கொண்டு வந்து சிறுத்தை வேட்டையாடுவதற்கு ஏதுவாக விட்டார்களா? அப்படியாயின் அதற்கான காரணம் என்ன? வனஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகளுக்கு தெரியாமல் அதனை செய்ய முடியுமா? உண்மை என்ன? சரணாலயத்திற்குள் வீடுகளில் வளர்க்கப்படுகின்ற செல்ல பிராணிகளை கொண்டு வர தடை விதிக்கப்பட்டுள்ளது.
සමහරලාට වෙන්න පුළුවන්.
சில வேளைகளில் அயல் கிராமங்களிலிருந்து நாய்கள் சரணாலயத்திற்குள் வருகின்றன.
අසල්වැසි ගම්මාන වලින් බල්ලෝ සමහරලාට වෙච්ච ඒවා තියෙනවා. බල්ලෝ ඇතුළට ආයෝජනය ඇතුළට එනවා.
நாய்கள் மான் குட்டிகள் மற்றும் ஏனைய விலங்குகளின் குட்டிகளை வேட்டையாடுகின்றன.
බල්ලෝ ටිකක් ඔය විශේෂයෙන්ම මුව පැටව්, වෙනත් සත්තු පැටව් ආහාරයට ලබා සිදුවීම මා අවුරුදු තහනම්.
ஆனால் அதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. அத்தகைய சந்தர்ப்பங்களில் வனஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகள் பாதுகாப்பை வழங்க வேண்டும்.
හැබැයි ඒවා වනජීවි නිලධාරීන්ට ආරක්ෂා කිරීමට කටයුතු කරනවා.
செல்ல பிராணிகளை உள்ளே கொண்டு செல்ல முடியாது. சரணாலயத்திற்குள் பிரவேசிக்கும் நுழைவாயிலில் சோதனையிடப்படுகின்றது.
ඒ වගේම අපි දන්නවා වාහන සමහර සුරතල් සතුන් මේක ඇතුළට ගෙනියන්න බැහැ.
வழிகாட்டி ஒருவர் இருந்தால் அவரும் இதனை காண்பார். சட்டம் மீறப்பட்டிருந்தால் இது தொடர்பில் நடவடிக்கை எடுப்பதற்கு நாம் பின்வாங்கப் போவதில்லை.
ඇතුළට ගේට්ටුවේදී පසුබට වෙන්නේ නැහැ.
இந்த நாய் சரணாலயத்திற்குள் எவ்வாறு வந்தது என்பது தொடர்பாக விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக வனஜீவராசிகள் திணைக்களம் தெரிவிக்கின்றது.